This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, G S T, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்தம் சுத்தமாவதற்குண்டான ஒரு முறை மருத்துவ முறைகளை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அனைவரும் முழுமையாக பாருங்கள். இரத்தம் சுத்தமில்லாவிட்டால் சில கோளாறுகள் உடம்பில் ஏற்படுகின்றன. இரத்தத்தை சுத்தப்படுத்த பூசணிக்காயை இடித்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேனை கலந்து காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வரவும் இரத்தம் சுத்தமாகும். பூசணிக்காய் ஒத்துக்கொள்ளாதவர்கள் இதனை செய்ய வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரைக்கீரை சாறில் ஒரு கிராம் ஏலரிசியை, ஏலக்காய் விதைத்த ஏலரிசின்னு சொல்கிறாங்க, சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதினா இலை மற்றும் வேப்பிலை இரண்டையும் சம அளவு சேர்த்து அரைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் தூய்மையாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரையுடன் சிறிது வாழைப்பூ மிளகு சேர்த்து கசாய கசாயமாக்கி சாப்பிட்டால் இரத்தம் தூய்மையாகும், தோல் நோய்களும் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை கீரையுடன் சம அளவு வேப்பந்துளிர் சேர்த்து கசாயமாக்கி அதிகாலையில் சாப்பிட்டு வந்தால் இரத்தம் தூய்மையாகும், கிருமி கோளாறுகள் நீங்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொடுதலைக்கீரையுடன் கடுக்காய் ஒன்று, நெல்லிக்கனி ஒன்று, தாண்டிக்காய் ஒன்று மூன்றையும் தட்டி போட்டு கஷாயமாக்கி சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும், உடல் வலிமை பெறும். அம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசி கீரை கீரையுடன் மிளகு மூன்று, வேப்பிலை மூன்று இரண்டையும் சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளியாக்கீரையுடன் புளியாக்கீரையுடன் சிறிது வேப்பந்துளிர் மிளகு மூன்று, மஞ்சள் இரண்டு சிட்டிகை ஆகியவற்றை சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் இரத்தம் தூய்மையாகி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுங்காங்கீரையுடன் வேப்பிலை இரண்டு சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும், தோல் நோய்களும் குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாற்சொரி கீரையுடன் சிறிது சோம்பு சேர்த்து அரைத்து அதிகாலையில் சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகை வந்து குணமாவதற்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையுடன் பத்து மிளகை சேர்த்து அரைத்து தொடர்ந்து பதினைந்து நாட்கள் சாப்பிட்டால் இரத்த சோகை முழுமையாக குணமாகும். அடுத்து கல்யாண முருங்கை இலை, முருங்கை இலை, மிளகு, பூண்டு ஆகியவற்றை சேர்த்து அவித்து சாப்பிட்டால் இரத்த சோகை குணமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரையுடன் மிளகு, பூண்டு, மஞ்சள் சேர்த்து அவித்து சாப்பிட்டால் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும். இரத்த விருத்தி ஆகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாற்சொரி கீரையை பருப்பு சேர்த்து கடைத்து சாப்பிட்டால் இரத்த விருத்தி உண்டாகும். ஓகேவா நண்பர்களே, இந்த இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.